அனைத்து வாசக பெருமக்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஆனி மாதம் 6ஆம் நாள் சுக்கிரவாரம் 2025 ஆங்கில வருடம் ஜூன் மாதம் 20ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. சூரிய உதயம் காலை 5:47. திதி காலை 6:41 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இரவு 7:08 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. யோகம் அதிகாலை 12:35 வரை சௌபாக்கியம், பின்பு இரவு 9:39 வரை சோபனம், பின்பு அதிகண்டம். கரணம் காலை 6:41 வரை கரசை, பின்பு மாலை 5:07 வரை வனிசை, பின்பு பத்திரை. சந்திராஷ்டமம் பூரம் உத்திரம். கோச்சாரம் சுக்கிரன் மேஷத்திலும், சூரியன் புதன் குரு மிதுனத்திலும், செவ்வாய் கேது சிம்மத்திலும், ராகு கும்பத்திலும், சந்திரன் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 2 மணி வரை, மீண்டும் 6:30 முதல் இரவு 8 மணி வரை. சுபம்.